செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சேலம் மாவட்டத்தில் பெண்களின் மன வலிமையை பறைசாற்றும் வகையில் நடைபெற்ற மகிழ்ச்சி நடை குறித்த செய்தி தொகுப்பு, மொழித்திறனை மேம்படுத்தும் திருப்பாவை பாசுரங்கள் வாசித்தல் குறித்து சேலம் மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு, சென்னை கிண்டியில் உள்ள சிறுவர் பூங்காவில் நடைபெற்ற யானை ஓவியக் கண்காட்சியில் பங்கேற்ற ஓவியர்களின் பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. சேலம் மாவட்டத்தில் பெண்களின் மன வலிமையை பறைசாற்றும் வகையில் நடைபெற்ற மகிழ்ச்சி நடை குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையும், நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும், திமிர்ந்த நாணச் செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் என்கிறார் சுப்பிரமணிய பாரதி. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம்பெண் என ஏழு பருவங்களிலும் மகளிர் சூழ்ந்த உலகம் மிக அழகானது. தாயாக, சகோதரிகளாக, மனைவியாக, குழந்தைகளாக, நண்பர்களாக என அனைத்து நிலைகளிலும் சிறப்புற்று விளங்கும் பெண்களில் பெரும்பாலானோர் தங்களின் உடல் நலனில் மிகுந்த அக்கறை காட்டுவதில்லை. பெண்கள் வீட்டின் கண்கள் மட்டுமல்ல, நாட்டின் கண்களாகவும் மாறியுள்ள நிலையில் சிறப்பு வாய்ந்த பெண்களின் உடல் நலம் மற்றும் மனநலத்தை பேணும் வகையில் சேலத்தில் உள்ள இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் நல அமைப்புகள் இணைந்து மகிழ்ச்சி நடை நிகழ்ச்சியை நடத்தினர். சேலம் அஸ்தம்பட்டியில் தொடங்கிய இந்த மகிழ்ச்சி நடை காந்தி சாலை வழியாக இரண்டரை கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெற்றது. மகளிரின் மகிழ்ச்சியை அதிகப்படுத்துவதற்காக இந்நிகழ்வு நடத்தப்பட்டுள்ளதாக கூறுகிறார் ஒருங்கிணைப்பாளர் திருமதி லட்சுமி சித்தார்த்தன்.
நம்ம ஹாப்பியாக இருந்தோம்னா நம்ம ஃபேமிலி ஹாப்பியாக இருக்கும். அந்த ஹாப்பினஸை வெளியே கொண்டு வரதுக்கு நம்ம விமன் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி நடந்தால், இந்த நல்ல காற்று காலையில் வந்து இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து ஒரு எனர்ஜி, இந்த லேடிஸ் எல்லாம் சேரும்போது ஒரு பயங்கர எனர்ஜி. இந்த எனர்ஜியில் இந்த ஹாப்பினஸ் வந்து இன்னும் ஒரு மாதத்துக்கு இதை அப்படியே ஓட்டிடலாம். அதனால் everyone needs to be happy, specially women need to be happy. அதுதான் எங்களோட மெசேஜ்.
அனைத்து துறைகளிலும் தனித்துவம் மிக்க பெண்கள் கொண்டாடப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி நடைபெற்ற இந்த மகிழ்ச்சி நடை உற்சாகம் அளித்துள்ளதாக கூறுகிறார் சேலம் மாநகராட்சி அஸ்தம்பட்டி மண்டலக்குழு தலைவர் திருமதி உமாராணி செல்வராஜ்.
பெண்களை கொண்டாடுவோம் அப்படிங்கிற வகையில் நம்ம இது சொல்ல போனால், பெண்களுடைய உடல்நிலை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பத்துக்கு முக்கியம், நாட்டுக்கு முக்கியம், எல்லாத்துக்குமே முக்கியங்க. பெண்கள் வந்து பெண்கள் பெண்களால் மட்டும்தான் குடும்பத்தையும் கவனிச்சுக்கிட்டு தொழிலாக இருக்கட்டும் அல்லது வெளி உலகத்தையாக இருக்கட்டும் நல்லா வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய மனப்பக்குவம் வந்து பெண்கள்கிட்ட இருக்கு. அந்த பெண்களுடைய உடல்நிலை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறது வந்து இதன் மூலம் நாங்கள் எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்கிறோம்.
மகிழ்ச்சி நடையின் முடிவில் பெண் தொழில் முனைவோர் பங்கேற்ற சேலம் சந்தை நிகழ்ச்சியும் நடத்தப்பட்டது. இதில் சேலம் மாவட்டத்தின் சிறப்புகளை விளக்கும் வகையில் பல்வேறு பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. பெண்களுக்கான வாய்ப்புகளை இந்நிகழ்வுகள் ஏற்படுத்தி கொடுத்திருப்பதாக கூறுகிறார் திருமதி லாவண்யா.
பெண்களுக்கான ஒரு சங்கமமாக இந்த வாக்கத்தானை நாங்கள் வந்து பார்க்குறோம். யூஸ்வலாக வந்து ஒரு சங்கம் நடத்தி நம்ம போவோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா அமைப்பில் இருக்கிற லேடிஸும் ஒட்டா சேர்ந்து வந்திருக்காங்க. ஸோ எங்களுக்கு நெட்வொர்க் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
பெண்களின் மகிழ்ச்சி அவர்களோடு நிற்பதில்லை. அந்த மகிழ்ச்சி ஏற்படுத்தும் இனிய விளைவுகள் மற்ற அனைவரையும் மறுமலர்ச்சிக்கு உள்ளாக்குகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
சேலம் மாவட்டத்தில் மொழித்திறனை மேம்படுத்தும் வகையில் நடைபெற்ற திருப்பாவை பாசுரங்கள் வாசித்தல் குறித்து சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இந்நினைவு கற்றாதீர் என்கிறார் சுப்பிரமணிய பாரதி. எதிர்கால உலகின் சிற்பிகளான இன்றைய குழந்தைகளிடையே தர்ம சிந்தனை, நல்லொழுக்கம், நினைவாற்றல், மொழித்திறன் மற்றும் மேடை தயக்கங்களை விடுத்து வெளிப்படுத்தும் ஆற்றல் என பல்வேறு அரும் குணங்களை மேம்படுத்தும் வகையில் சேலத்தில் திருப்பாவை பாசுரங்கள் ஒப்புவித்தல் போட்டி நடத்தப்பட்டது. இப்போட்டியில் மூன்று வயது முதல் பதினைந்து வயது வரையிலான குழந்தைகள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். மழலை குரல்களில் திருப்பாவை பாசுரங்களை பாடிய காட்சி அவர்களின் மகத்துவத்தை வெளிப்படுத்தும் விதமாக இருந்தது. திருப்பாவையின் முதல் பாசுரம் தொடங்கி முப்பதாவது பாசுரம் வரை பக்தி சிரத்தையுடன் குழந்தைகள் பாடினர்.
பொதுவில் போதுமினோ நேரினையே சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால் குணம் கொஞ்சனன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணே யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கல் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே படைத்தருவான் வாரார் புகழ பந்தேலோ ரம்பாவார். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் பொதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகற்றான் நாராயணனே நமக்கே படைத்தருவான்.
நாயகனாய் நின்ற நந்த கோபனுடைய கோயில் காப்பானே, கொடிதோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ் திறவாய். என் பேர் வந்து நித்யஸ்ரீ. நான் வந்து ஏழாவது படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியிலேருந்து வரேன், தாரமங்கலம். எனக்கு வந்து இந்த பாட்டை வந்து படிக்கிறதுனால ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்குது. புது புது விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. ஞாபக சக்திலாம் அதிகமாக இருக்குது.
சிறு வயதிலிருந்தே பாசுரம் கற்றல் மற்றும் ஒப்புவித்தல் போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது அவர்களின் நினைவாற்றல் தூண்டப்படுவதாக கூறுகிறார் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் மருத்துவர் சந்திரசேகர்.
இந்த திருப்பாவை பாசுரத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு என்னவென்றால், அன்றும் இன்றும் என்றும் ஒவ்வொரு குழந்தையும் எப்படி வாழ வேண்டும், எப்படி பெற்றோரிடம் பழக வேண்டும், அடுத்தது நம்முடைய மேலான பாரம்பரியம் என்ன, எவ்வாறு நாம் பெரியோர்களிடம் பேச வேண்டும், எப்படி இறை வழிபாடு செய்ய வேண்டும் என்ற எல்லா விதமான நற்குணங்களின் தொகுப்பாக, சங்கமமாக, களஞ்சியமாக இந்த திருப்பாவை விளங்குகின்றது.
காலத்தின் கண்ணாடியாக இலக்கியங்கள் திகழ்கின்றன. நற்குணங்களை கற்றுக்கொள்ள வைக்கும் திருப்பாவை பாசுரங்கள் இந்த இளம் பிஞ்சுகளின் மனதில் நேர்மறை சிந்தனைகளை வளர்க்கும் என நிச்சயம் நம்பலாம்.
என் பெயர் வந்து ரஞ்சினி ஜேக்கப். நம்ம வந்து ஒரு யானை அவுட் ஆஃப் ஸ்கிராப். ஸ்கிராப்னாக்கா நம்ம தேவையில்லாம தூக்கி போடுற பொருட்களை வச்சு, அதுவும் இப்போ தூக்கி போடப்பட்ட கட்டைகளால் வச்சு நம்ம வந்து ஸ்கிராப் யானை பண்ணியிருக்கோம். ஆறு அடி யானை பண்ணியிருக்கோம். இதனால என்ன நன்மைனாக்கா, நம்ம யானை பண்ணியிருக்கோன்றது வந்து எந்த ஒரு மெட்டலோ எந்த ஒரு பிளாஸ்டிக் பொருட்களோ சேர்க்காம முழுக்க முழுக்க தூக்கி எறியப்பட்ட கட்டைகளாலேயே இது வந்து வேலைப்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது. இது வந்து இது மேல நிறைய என்கிரேவ் எல்லாம் பண்ணியிருக்கோம். செதுக்கி இது மேல நல்லா செதுக்குதல் பண்ணி அது மேல அது கூட நல்லா வண்ணங்கள் சேர்த்து நிறைய இன்னமும் அட்ராக்ஷனுக்காக அதோட பைண்டிங் அது ஒட்ட வைக்கிறதுக்காக நிறைய நேச்சுரல் நன்மைகளை சேர்த்து இது கூட க்ளூ அந்த மாதிரின்றதை நம்ம நேச்சுரலாக சேர்த்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம்.
என் பேர் பிரபு அன்பரசன். நான் ஒரு ஆர்டிஸ்ட்டு. மெயின் திங்காக எலிஃபண்ட் ஃபேமிலியில் வந்து கிட்டத்தட்ட ஆறு டு ஏழு எலிஃபெண்ட் இருக்கும். அதுக்காக மென்ஷன் பண்ணுறதுக்காக ஒரு ஏழு எலிஃபெண்ட்டு மென்ஷன் பண்ணியிருப்பேன். இது எல்லாமே மெட்டல் ஒர்க்கு. மொத்தம் metal, wood, plywood, canvas printing, அந்த மாதிரி பல மெட்டீரியல் யூஸ் பண்ணி தான் இந்த ஒர்க்கை பண்ணியிருக்கேன். பெல்ஸ் எதுக்காகனா, அதாவது நம்ம நம்மளோட சோலுக்கும் ஒரு யானையோட சோலுக்கும் இருக்க கனெக்டிவிட்டி வந்து ஒரு சவுண்டு மூலியமாக வெளிப்படுது அப்படின்றத மென்ஷன் பண்ணுறதுக்காக பெல்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுதான் என்னோடய மெயின் தீமாக இருக்குது. அதாவது யானை வந்து எல்லாத்துக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். அது மாதிரி எனக்கும் யானைக்குள்ள கனெக்டிவிட்டியை வச்சு தான் அந்த ஒர்க்கை நான் பண்ணேன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பெங்களூருவில் நாளை தொடங்கவுள்ள ஆசியாவின் மிகப்பெரிய பதினைந்தாவது விமான கண்காட்சியான ஏரோ இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பங்கேற்க தில்லியிலிருந்து பெங்களூரு புறப்பட இருப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் இந்த கண்காட்சியில் உலகளாவிய விண்வெளி மற்றும் பாதுகாப்புத் துறைகளில் அதிநவீன தொழில்நுட்பங்களை வெளிப்படுத்தும் விதமாக அமையவிருக்கும் இக்கண்காட்சியை காண ஆவலுடன் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மும்பையில் நடைபெறவுள்ள வேவ்ஸ் உச்சி மாநாடு படைப்பாற்றலுக்கான சக்திமிக்க மையமாக இந்தியாவை உருவெடுக்க உதவிடும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், இந்த உச்சி மாநாட்டில் உலகின் தலைசிறந்த ஊடகங்களின் தலைமை செயலாளர்கள், பொழுதுபோக்குத்துறை சார்ந்த பிரபலங்கள், படைப்பாற்றல் சிந்தனை கொண்ட நபர்கள் பங்கேற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது என்று கூறியுள்ளார். தினமும் முப்பது நிமிடங்களாவது நமது ஆரோக்கியத்திற்காக செலவிட வேண்டும் என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கேட்டுக் கொண்டுள்ளார். சமூக வலைதளத்தில் இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடிக்க நமது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் ஊக்குவிக்க உறுதியேற்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.